அன்பு உறவுகளே, வணக்கம். இன்று தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பரப்புரையில் 30க்கும் மேற்பட்ட குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள் கூட்ட நெரிசலிலே மூச்சு திணறி இறந்திருக்கின்றார்கள். 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் வாக்கு என்பது இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவு. 18 வயதுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகளை, பெண்களை அழைத்து செல்வதற்கு, கூட்டத்துக்கு அழைத்து செல்வதற்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது? குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை அரசியல் கூட்டத்துக்கு எவனோ ஒருவன் முதலமைச்சர் ஆகுவதற்கும் எவனோ ஒருவன் அரசியல் தலைவன் ஆவதற்கும் இனி தமிழகத்திலே அரசியல் வரலாற்றில் எவனும் கூட்டம் கூட்டுவதற்கு பெண்களையும் குழந்தைகளையும் காசு கொடுத்து கூட்டுகின்ற கூட்டம். காசு கொடுத்து வா, காசு கொடுக்காமல் வா, நீ எவன் எவனோ போ, எப்படி வேணாலும் போங்கள், நீங்கள் போய் சாவுங்கள், தப்பில்லை. ஆனால் குழந்தைகளை அழைத்து சென்று, குழந்தைகளை கூட்ட நெரிசல்களை அழைத்து சென்று அவர்கள் மூச்சு திணறி இருப்பதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டும் தமிழகத்திலே. இனி தமிழக அரசியலில் காவல்துறைக்கு ஒரு எச்சரிக்கை இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். காவல்துறை இனி எந்த அரசியல் கூட்டத்திற்கும் குழந்தைகளை அழைத்து செல்வதற்கு தடை விதிக்க வேண்டும். அதற்கு உடனடியாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், அவசர கூட்டம் கூடி. இது மட்டுமல்ல சகோதரர்களே, இனி வெயிலில், கொளுத்தும் வெயிலில் அரசியல் கூட்டம் கூட்டுவது, மழையில் அரசியல் கூட்டம் கூட்டுவது எல்லாவதற்கும் இந்த அரசாங்கம் தடை விதிக்க வேண்டும். எவனோ ஒரு முதலமைச்சர் ஆவதற்கு எவனும் சாகுவதை நிறுத்த வேண்டும்.